தீராவின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மிக முக்கியமாக ஒரு அவசரமான ஒரு நேர்காணலோடு உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். ஏனென்றால் கடந்த சில நாட்களாக ஒரு இந்த சமூக ஊடகத்தில் மிக முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விடயம். ஏனென்றால் நாங்கள் இந்த நேரலையை நாங்கள் செய்வதற்கான பிரதானமான காரணம் இது மிக முக்கியமாக எங்களுடைய நேயர்களுடைய வேண்டுகோள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த டிக்டாக்கில் நடன பிரபலம் வன்னிமயில் என்று எல்லாரோடையும் பேசப்பட்ட ஒரு நபர் அண்மையில் வந்து தான் ஒரு முக்கியமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதாக கூறி, ஒருவரால் தான் ஏமாற்றப்பட்டதாக கூறி அவசரமாக தனக்கு ஒரு நிதி உதவி தேவை என்று சொல்லி பொது வழியில் மக்களிடம் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்த ஒரு காணொலியை நீங்கள் வந்து எல்லோரும் வந்து பார்த்திருப்பீர்கள். அந்த விதத்தில் நாங்களும் எங்களுடைய தீரா மீடியாவில் அவருக்கு உதவி புரியும் வண்ணம் நாங்கள் அந்த அவருடைய நிலைப்பாடை சொல்லி ஒரு விளம்பரப்படுத்தல் மாதிரியான ஒரு செய்தியை நாங்கள் பதிவிட்டிருந்த நாங்கள். அதற்கு நான் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அது டிக்டாக் தளத்திலே, தீராவினுடைய டிக்டாக் தளத்திலே 2 லட்சம் பார்வையாளர்களை அது எட்டியிருக்கிறது. அந்த விதத்தில் அதற்கு பிற்பாடு அது சம்பந்தமான எதிர்மறையான விமர்சனங்களும் சில உண்மைத்தன்மைகளும் உண்மை தகவல்களும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. உதாரணமாக அவர் அதில் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். தான் ஒரு அம்மாவிடம் வீட்டில் தங்கியிருந்தது, அவர்கள் எனக்கு நகை தந்திருந்தார்கள். அந்த நகையை வந்து நான் ஒருவருக்கு அவசரமாக கேட்டபொழுது நான் அதனை அடை வைத்து 10 லட்சம் ரூபாய் காசு அவருக்கு கொடுத்தேன். இப்பொழுது அம்மா நகையை கேட்டு விட்டார். அதனாலே வந்து இப்போ அவர் காசு கொடுத்தவர் எங்கேயுமே என்று தெரியல. அதனால் வந்து நீங்கள் பொதுமக்கள் எனக்கு ஒரு 25 லட்சம் ரூபாய் அவசரமாக தேவை, வெள்ளிக்கிழமைக்கிடையில் நான் இந்த விடயங்களை எல்லாம் செட்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருந்தார். அந்த விதத்தில் வந்து அதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் சம்பந்தப்பட்ட நபர்களோடு நாங்கள் இப்பொழுது பேச போகிறோம். எனக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து நீங்கள் சொன்ன அதாவது வன்னிமையில் சொன்ன அம்மா, நகை கொடுக்கப்பட்ட அம்மா. இதில் உண்மைத்தன்மை என்னென்றால் இவர்களுடைய உறவுகள், இவர்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய மீடியாவோடு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவிட்டிருக்கின்ற தகவல் மிகவும் முற்றுமுழுதாக தவறானது. அந்த விதத்தில் அவருடைய நிலைப்பாடுகள், அவர் இவர்களுடைய பிள்ளைகளுக்கு அனுப்பப்பட்ட ஆடியோ, அதாவது வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்பட்ட ஆடியோக்கள் வந்து எங்களுக்கு மீடியாவுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதில் அவர் என்ன விஷயங்களை கதைத்திருக்கிறார், எவ்வாறு அவர்களுக்கு ஏமாற்று கதைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார் என்ற ஒரு விடயங்களை எல்லாம் நாங்கள் பூரணமாக ஆராய்ந்து இந்த காணொளிக்கு நாங்கள் நேரடியாக வந்திருக்கிறோம். ஏனென்றால் நான் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் அதில் பதிவிட்டிருந்த நாங்கள் அம்மாவினுடைய நேரலை வந்து அவர் நேரடியாக அவர் ஒரு நாங்களும் அவளை ஒரு நேர்காணல் ஒன்று செய்து இந்த ஒரு பதிவேற்றத்தை உங்களுக்கு மிக தெளிவாக தருவோம் அப்படின்னு சொல்லி அந்த விதத்தில் வந்து இப்போ இந்த நிலப்பாடு என்ன, உண்மையில் வன்னிமயில் நடனக் கலைஞர் டிக்டாக் பிரபலம் வன்னிமயிலுடைய அவர் கொடுத்த வாக்குமூலங்கள், அவர் சொன்ன தகவல்கள் உண்மையிலுமே அது உண்மையா இல்லையான்ற விஷயத்தை வந்து நாங்கள் இப்போ அம்மாவோட கேட்க போகிறோம். பொது கூடுதலாக நீங்கள் எங்களுடைய காணொலியில் வந்து நாங்கள் போட்ட பதிவுக்கு நீங்கள் அநேகமான நேயர்கள் எதிர்மாறான பதிவுகளை தான் சொல்லியிருந்தீங்க. இல்லை அது பொய், அந்த அம்மாவை ஏமாற்றிட்டாங்க, அது பொய் பொய்யுண்டு நிறைய பேர் அதை சொல்லியிருந்தீங்க. அதிலேருந்து சில பேர் சொல்லியிருந்தீங்க, இல்லை நீங்கள் நேரடியாக அம்மாவை விசாரித்து இது இந்த உண்மைத்தன்மையை நீங்கள் இந்த விஷயத்துக்கு சொல்லணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. அதற்காகத்தான் நாங்கள் நேரடியாக அம்மா வீட்டுக்கு வந்து இப்போ அதாவது இந்த வீடு தான் வன்னிமையில் அம்மாவோட தங்கியிருந்த வீடு. இங்கேருந்தே வந்து இந்த நேர்காணலை வந்து நாங்கள் தொடங்க போகிறோம். நான் நினைக்கிறேன் பல விடயங்களை அம்மா சொல்வதற்கு தயாராக இருக்கிறார் என்று நினைக்கிறேன். சரி, வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்னென்றால் நான் உங்களுடைய ஒரு வீடியோ ஒன்று நான் முதல்ல நாங்கள் எங்களுடைய மீடியாவில் போட்டுட்டேன். போட்டபடியால் வந்து அதில் நீங்கள் சில தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வன்னிமயில் என்றவர் வந்து உங்கள்கிட்ட நகைகள், பணம் மற்ற உங்களுடைய இந்த வீட்டின் உறுதிப்பத்திரம் என்ன பெர்மிட் இவ்வளோத்தையும் வந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கினதா என்று சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஓ ஓ போங்க. வாங்கி எடுத்துன்னு போயிட்டான் வந்து.
தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டார், தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டார்.
ஓ, எடுத்துன்னு போயிட்டானோ
ஓகே, இப்போ நான் இதில் என்ன கேட்குறேன்னு சொல்லி சொன்னால், இந்த வன்னி மயில் இருக்கார் தானே, அவர் எப்படி உங்களோட வீட்டுக்கு இங்கே வந்தவர்?
அவர் தம்பி எந்த உள்ளே இருந்தார். வா அங்கே சிநேகனோட இருந்து இங்கே எங்கட பிள்ளையோட கதைக்கிற பேசுகிறோம் வந்து நல்ல மாதிரி பழகினவர்.
ஓகே ஓகே,
பழகி முடிய அப்போ எங்கட மகள் சொன்னால், ஏன் நீங்கள் இருக்க நெருக்கு வேறு மாதிரி இருக்குது, எங்களை வீட்டை வந்து இருங்கோ, அம்மா தான் தனியாக இருக்கா, நாங்கள் போயிடுவோம் கனடாவுக்கு என்று சொன்னார். சரி என்று நான் சரி நான் இந்த மகளை கேட்டேன், நான் உனக்கு ஒரு விருப்பம் இல்லை எனக்கு, நீ உண்ட விருப்பம் சொல்லி விட்டு அவர் வந்து உடனே வந்து இருந்துட்டார். இருந்த உடனே நல்ல மாதிரி புழங்கினார் எங்களோட. புழங்கிட்டு ஒரு 4-5 நாளாக சொன்னார், எனக்கு உங்களோட நகைகள் நான் என்னென்றாலும் காசு போகணும் எல்லாத்தையும் என்னோட தாங்கோ, நான் வச்சிருந்து உங்களை பாதுகாப்பாக உங்கள்கிட்ட நான் ஒப்படைப்பேன், நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அன்றைக்கு நான் தருவேன் உங்கள் நகை எனக்கு இப்படின்னு சொன்னுவார்.
சரி. இப்போ என்னென்றால் அவர் வீட்டுக்கு வந்து ஒரு 4 நாளில் அப்படி கேட்டவர்.
ஓ ஓ 4 நாள் வந்து கேட்டேன், நான் உங்களோட பணத்துக்கு இருக்கிறேன், நான் பொறுப்புண்டு. சரி நானும் கொடுத்தேன். நான் சரி பொறுப்புண்டு கொடுத்த உடனே இவர் வாங்கி அப்போ நான் சொன்னேன், புத்த அக்கௌண்ட்டை புத்தகம் தானே அந்த 2 லட்சத்தையும் போடுங்க அக்கௌண்ட்டில், நான் கண் ஆப்ரேஷன் செய்ய எனக்கு வேணும்னு காசு, நான் இப்போ செய்யலை, ஆத்திரம் செய்ய மழை செய்ய முடியாது, மழை விட்டால் அப்புறம் செய்வோம்னு இருக்க. அப்போ அந்த டாக்டர் சொன்னது என்ன குட்டின்ற கண் ஆப்ரேஷனுக்கு. இவர் அதை அவர்கிட்ட ஃபோன் எடுக்க அவர் கதை கேள இவர் விட்டுட்டார், எங்களுக்கு தெரியாது. அப்போ நான் சொன்னேன், எங்களை என்ன பாதுகாக்கிறாங்க சொன்னேன், தம்பி இருக்கா கேளுங்கோ டாக்டரு எப்போ ஆப்ரேஷன் அதானே முடிஞ்சு அவங்க சொன்னாங்க, அவர் எடுக்க மாட்டேன்ட்டார். சரி என்று அப்போ சொன்னால் ஒரு 2 கிழமையாக நாங்கள் செய்வோம், மழை என்ன விட்டார். சரி விட்டார். விட்ட இவர் என்னென்னா இந்த காசு நகை இது எல்லாத்தையும் இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டார். ஒப்படைச்சி சும்மா கேட்டு பார்த்தேன், என்ன செய்ய ஏதோ காசு இல்லாம இல்லை அம்மா புத்தகத்தை போட்டுட்டான் என்றார். சரியாக விட்டுட்டார். அப்போ நகை எல்லாம் இருக்குது, நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ நான் அப்போ தருவேன் உங்களுக்கு, நீங்கள் பயப்படாது, பயப்பட வேண்டாம், நான் இஞ்சான் இருக்க போகிறேன் என்ற. சரி அப்போ யோசிச்சேன். அப்போ பேங்க் புத்தகத்தை ஆண்டு கேட்டேன் பார்க்குறதுக்கு. இப்போ எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ஒரு இதற்கு நான் போகணும், ப்ரோக்ராம் ஒன்றுக்கு போகணும், இதைத்தான் சொல்லுவேன், ப்ரோக்ராம்.
ம்.
அப்போ சரி என்று நீ போயிட்டு வந்து தாண்டு கேட்க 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 புத்தகம் தரமாட்டேன்ட்டார். சரி நீ புத்தகம் தரமாட்டாதானே, சரி நான் நீ வச்சுக்கோ. நான் சொல்லி நான் தற்கொலை பண்ண போகிறேன், நீ எனக்கு உயிரோடு இருக்க விருப்பம் இல்லை, இந்த பிள்ளைகள் திண்டு சாரி கை கழுவுது, நான் சாக அம்மா நீ சாகாதேன்னு உண்ட நகையை நான் தருவேன். ஒவ்வொரு டேட் சொல்லுவார், 15ஆம் தேதி தாரேன், 10ஆம் தேதி தாரேன், 2ஆம் தேதி தாரேன், அப்படி போகிற டைம் வேறு சொல்ல எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படியே சொல்லுவார்.
இப்போ இதில் வந்து நீங்கள் நகையை கேட்க அவர் வந்து ஒரு டைம் சொல்லுவார். என்னென்றால் உங்களுக்கு அந்த அவருக்கு இந்த நகையை இப்போ லொக்கர்லேருந்து எடுத்து தாரதுக்கு நேரம் இல்லையண்டா, அப்படி தானே?
ஓ நேரம் இல்லைன்னு சொல்லுவார். நான் எனக்கு இதை மினக்கட்டேன், நான் போடுற சரி என்று அப்பா ஒரு உடைக்க வந்தவன் உடைக்கட்டேனப்பான்னு நாங்கள் பேசாமல் நன்மையை தான் செய்தோம். அப்புறம் பார்க்க போய் நான் பார்த்தேன், இவனுக்கு சொன்னால் நான் சாக போகிறேன் இவன் சொல்லியிருக்கான், அம்மா சாக போகிறாடா அம்மா நகையை கொண்டு விடடான்னு. அவர் சொன்னார், அம்மா சாக வேண்டாம், நான் உங்களோட நகை 11ஆம் தேதி 16ஆம் தேதி கொண்டு தருவேன், பொங்கல் கழித்து கொண்டு தாரேன், நான் நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேணாம் அளவும் வேண்டாம்னு சொல்லி போட்டு போனார், போயிட்டார். சரி இவன் பின்னைக்கு எடுத்துக்கொண்டு பின்னேரம் வருவேன் நகை எடுத்துட்டு நகையை கொண்டு வந்தால், இந்தாங்க அம்மா உங்களோட நகை எவ்வளோ உங்களோட நகை என்று தந்தால் எங்களுக்கு சந்தேகம், இது இமிட்டேஷன் நகை,
ம்.
எல்லாம் இமிட்டேஷன் நகை.
ம்.
நீங்கள் மோதிரம், நான் போடுற மோதிரம் வந்து நீங்கள் போடுற மோதிரம் பெரிய பெரிய மோதிரங்கள் எல்லாம் கிள்ளிட்டு.
ம்.
சரி நான் எனக்கு இப்போ கைரவில் கண் தெரியாது, அப்போ அம்மாட்ட புழுக பேரன்ட்டு சொல்கிறேன், அம்மாவுக்கு சிரிப்புக்கு நான் நகையை கண்டால் சிரிப்பேன் தானே, சந்தோஷப்படுவேன் தானே, அந்த புள்ள பாதுகாப்பாக தந்துட்டு நானும் சொல்லி கதைச்சேன்.
ம். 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 ம்.
கதைச்சு முடிய இவர் கொண்டு வச்சார் மேசையில், மகன் இந்த நகை எடுங்கோ, காலை விடிய நான் முகங்களி போடுவேன் தாங்கோ பார்ப்போம்.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு கண் தெரியல, 8 மணி அப்புறம் என்ன ஐயா பார்க்குறது, கண் தெரியாது நான்.
ம். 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 ம்.
எல்லாம் கருப்பாக தான் காட்டு. நான் மோங்கழியை போட்டு வந்து இவர் இங்கே போயிட்டு வந்தவர். பொடி புள்ள உங்கள் வேண்ட வீட்டை டீ குடி கொண்டு போகணும் ஜொக்க குடிக்க குடிச்சிட்டு வந்து சொன்னேன். அப்போ நகையத்தான் நான் பார்க்க போன்றேன். இது எங்கள் மகள் அப்போ என்ன பார்க்குறது வந்திருக்குது காராவடிய மகள் நிர்மலா சொல்லி இருக்குது, அம்மாவுக்கு நான் கொண்டு காட்ட போங்க என்னன்னு பாருங்க, அம்மா கிண்டுட்டேன்னு சொன்னவன். அப்புறம் அந்த நகையை விட்டுட்டு வேறு கிண்டுட்டு காப்பு சங்கிலியெல்லாம் கொண்டு வந்தார். வேறு வேறு நகையெல்லாம் இப்படி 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 மோதிரம், குட்டி குட்டி மோதிரம் குழந்தைகள் போடுவோம் எல்லாம் கூட. அம்மா நாங்கள் உங்களை பிடிங்கோ, அழ வேண்டாம் பிடிங்கோ உங்களை. நாங்கள் இதை பார்த்து விட்டோன்னே இதை பிரித்து படுத்தக்கூடாது, நான் போகிற மாதிரி போகணும் வந்து. அவள் இந்த பிள்ளை அம்மா இருக்கா பாரடி, எனக்கு கண் தெரியாது பாரம்மாண்ட அவனு சொன்னான். அந்த கண்ணை காட்டினார். இவர் சரி அவங்கள உள்ளே இருந்தவர். நாங்களும் பிடிச்சிட்டு போவோம் கூடாது. வழிமுறை இருக்க வழிமுறை மட்டும் நடக்க வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன ஐயா
இப்போ சட்டம் சரியா இருக்குது தானே எல்லா இடமும், என்ன நீதி நியாயங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும் தானே.
இப்போ இது கில்லிட்டு அப்படி இப்படி சண்டை பிடிச்சால் அவன் ஓடிடுவான். விளங்கிச்சோ?
விளங்கி.
அந்தந்த வழிமுறை வரைக்கும் அது நான் சொன்னேன் போவோம் பிடிச்சி. இப்போ நாங்கள் அவங்க சொன்னால் அம்மா வலிக்கிட்டேன்ட்டு நான் வலிக்கிட்டேன் வலிக்கிட்டேன்னு போக ஆட்டோக்காரன் போய் கேட்டிருக்கிறார். வந்த அப்புறம் எங்கே போயிடமுண்டு எனக்கு தெரியாது. அப்போ நாங்கள் சொன்னாங்க ஆட்டோக்காரன் எங்கே சொல்லாதேங்கோ நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டோம். போய் போலீஸுக்கு முறைப்பாட்டை சொன்னேன், இப்படி ஐயா இவர் செய்திருக்கிறார் கொண்டிருக்கிறார் என்று. வன்னிமையிலோ அவர் வன்னிமையில் தானே அவர் செய்திருக்கார் சொல்ல அவருக்கு கூட டெலிஃபோன் பண்ணாங்க உடனடியாக வாண்டு. அவர் சொக்கா போய் சொன்னு செய்யலாம் போயிட்டு சரி வந்தார். கெரியாவா கெரியாவா 5 நிமிஷத்தை வரும்னு சொன்னார். சரி வந்துட்டார், 5 நிமிஷம் வந்துட்டார். நான் கண்டுட்டேன் வாரேன் எனக்கு காட்டு வந்து இந்த காலை தொட்டு கும்பிட்டார். அவர் அதான் சொல்லி காலை வேறி விட்டு காணாத
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வச்சு உங்கள்ட்ட ஆசீர்வாதம்
முதல்ல செய்த ஆசீர்வாதம் போயிட்டுதே. அடுத்த நான் சொன்னேன் நீ காலை கும்பிட்டு கும்பிட்டு காலை வேறி விட்டுட்ட, பின்ன அடுத்த முறை என்ன என்ன வேற போகிறேன்னு கேட்டேன். நான் பேசாமல் போய் அங்கார போட்டு இருந்துட்டார் வாங்கிடல. பிறகு அந்த போலீஸ் வந்து எல்லாம் விசாரணை வேறு எடுத்தது. அப்போ ஓஎஸ்சி சொன்னார், அந்த அவனையும் கூட்டி வந்து அந்த அம்மாவையும் கூட்டி வந்து வாங்க கொண்டு. அப்போ நான் அந்த பொண்ணு தான் கொண்டாடுறது. நான் தன்மையாக மெல்ல மெல்ல போய் இருந்தேன். அம்மா இருங்கோ அம்மாண்டு. அவங்க சிங்களவங்களுக்கு போனேன் தாயண்டா பாசம் கடவுள் மாதிரி அவங்க. நான் சொன்னேன் இவர் என்ன பக்கத்து என்ன சொல்கிறேன் சிங்களத்தால் சொல்லுங்கன்னு சொன்னேன். நீ என்ன எனக்கு சொல் சிங்கள பிளாங்கால சொல்லி போட்டு நான் மரியாதை கொடுக்க தம்பியான மரியாதை கொடுத்தா வந்தேன் நான். இவன் செய்த வேலைக்கு மரியாதை கொடுக்க விருப்பம் இல்லை எனக்கு. நான் பிறகு சொன்னேன், நான் கதைப்பேன் நீ அங்கால போ அங்காலே இப்படி இப்படியே இருக்கலாம் அவனோட. நான் சொன்னேன் ஐயா, இவர் என்னோட இருந்தவர், 4 மாதம் இருந்தவர், நல்லா என்னையும் பார்த்தவன், நானும் அவனோட சாப்பாடு வடிவாக பார்த்துறான் ஐயா.
ம். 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 ம்.
இவர் இருந்த அப்படியே இந்த நகையும் காசையும்
ம்.
விரடி எல்லாம் கொண்டு போயிட்டார்.
ம். ம்.
எனக்கு இப்போ நகையும் காசும் தான் வேணும் எனக்கு.
ம்.
பொமிட்டாது ஆகிறதா வாங்கலாம் தானே எனக்கு.
ம்.
அப்போ அவர் நான் வந்து சொன்னேன், நான் இவர் நான் இங்கே தள்ளி நிற்க இவர் சொல்லி இவர் கதைக்கிற சிங்களத்தால் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
யாருக்கு?
ம். ம்.
பெரியவருக்கு.
சரியா இருக்கும்.
அவர் சொல்ல இவங்களோட பொடிகள் பெரியவரோட கதைச்சிட்டு வந்துட்டாங்க, இவங்களெல்லாம் கதைச்சிட்டு வந்துட்டாங்க, ஓஎஸ்சியோட கதைச்சிட்டு வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
இன்னும் பெரிய சொல்ல இவர் அங்கே பெரியவரோட கதைச்சு முடிய இவரோடு இவர் போட்டார். போய் வாங்கிட்டு இருந்தவர்.
ம். ம்.
நான் சொன்னேன், மாத்தியா மியாக கத்தா பொறு அது சொன்னேன்.
ம். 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 ம்.
அவர்கிட்ட கதை முழுக்க பொய் என்று நான் சொன்னேன்.
பொய். ம். ம்.
சொல்லி போட்டு விட்டுட்டார்.
ம்.
விட்டுட்டு நான் வந்து இருக்க அவர் சிரித்தார்.
ம். ம்.
நாங்களும் தான் மரியாதையாக நடக்கணுமே.
ம். ம். ம்.
ஒடும்பி வந்து
ம்.
கதிரையில் இருந்தார்.
ம்.
அவங்க எழுதுறாங்க, ஸ்டேட்மெண்ட் எழுதுறாங்க.
ம். ம்.
எழுதி முடிய இவர் இப்போ தட்டி சொல்கிறேன், அடையை வச்சுட்டேன் கலப்போ.
யாரு? வன்னிமையில் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு சொல்கிறார், நகையை நான் அடைய வச்சுட்டேன்.
ஓ, ரிசீட்டை காட்டுறேன்.
ரிசிட் வந்து
நீ எந்த ரிசீட்டை நான் கண்டறியான பார்ப்பேன் ரிசீட்
இல்லைப்பா, ரிசிட் வந்து எனக்கு உங்களோட மகளாக்கள் அனுப்பியிருந்தவே.
ஓ,
ஆனால் அடைய வச்ச நகை முழுக்க இவற்றை பேர்லாம் அடைய வச்சு கிடக்கு.
அப்ப தம்பி இது சும்மா ரிசீட்டை கொண்டு வந்து எங்கிட்ட சொல்ல வேண்டிய நான் மோதம் போட்டுக்கலாம் இல்லை என்ன.
ஆ. ஆமாம்.
அப்போ நான் சொன்னேன், நீ அங்கால போ கொண்டார்.
ம்.
அப்போ அவர் போயிட்டு அங்கே இருந்துட்டார். இருந்து முடிய நான் இந்த தம்பி போலீஸ் சொன்னேன், எழுதுறேன்னு சொன்னேன்.
ம்.
இப்படி இப்படி நகை அவர்கள் என்ன நகைன்னு கேட்டேன், எத்தனை எத்தனை பவுனுண்டு.
ம்.
நான் சொன்னேன், இப்படி இப்படி பவுன் தம்பி, காப்பு 3 பவுன், சங்கிலி 2.5 பவுன், ஒரு சூடு 1 பவுன், ஒரு சூடு அரை பவுன், மோதிரம் 1 1 பவுன், அது ஹஸ்பண்டின் மோதிரம், பெரிய ஒரு சின்ன மோதிரம்.
ம். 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 உங்களோட ஹஸ்பண்ட்லையா?
ஆ ஓ, அவர் செத்துட்டாரே ஞாபகத்து.
உங்களோட ஹஸ்பண்ட்லையா? ஞாபகமாக வச்சுருந்தது. இல்லை இல்லை, அவர்கிட்ட நினைவாக இருந்தது தானே அது.
ஓ ஓ நினைவு என்ன செஞ்சாலும் அவர்கிட்ட நினைவாக்கான்னு துறையக்கூடாதுன்னா நான் கையில் போட்டிருந்தேன்.
ஆ. ம். ஆ.
பேர் வாக்க எனக்கு அரி என்ற மாதிரி நான் கழட்டி வச்சுட்டு இப்போ சின்ன பெண் 2 சின்ன மோதிரம், அது 2 ஒரு காப்பவனுக்கு உள்ளே போய் சொல்லக்கூடாமனே அரை போகணும்.
ஆ. ம். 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 ம்.
அப்போ அவ சொன்னால், அம்மா இன்ஸ்பெக்டர்ன்னு சொன்னேன்.
ம்.
நான் இந்த எல்லாம் பழைய சாமான், 10 வருஷம் 12 வருஷம் சாமான்.
ம். ம்.
அவர் சொல்கிறார் குட் சொல்லி போடுறார்.
ம்.
நீங்கள் பல சென்றாலும் சொல்லி போட்டிங்களே, பல மெத்தடாக புதுசு தான் சொல்லுவாங்க.
ம்.
நான் சொன்னேன், ஒரு லட்ச சொத்துக்கு நாங்கள் ஆசைப்பட மாட்டோம் ஐயா, எங்கள்கிட்ட சொத்து எங்களுக்கு நிலை நிற்கிது இல்லை, ஆற்றை சொத்துக்கு நாங்கள் ஆசைப்பட மாட்டோம்.
ம். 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 கண்டிப்பா.
என்ன உள்ளே சொல்கிறோம் ஐயா, அவர் எல்லாம் இப்போ 10 வருஷம் 12 வருஷம் சர்வீஸ் அவையெல்லாம் வந்து சொன்னேன்.
ம். ம். ம்.
கொஞ்சம் தெரியும் தானே மோனே சொல்லு.
ஆமாம். இப்போ இதில் வந்து மிக முக்கியமான விஷயம் என்னண்டாமா, உங்கள்கிட்ட காது தோடு இருக்குதானே, நீங்கள் காதில் போட்டிருந்த தோடு இருக்குதானே, இது எல்லா நகையும் வாங்கி கடைசியாக தான் அந்த காது தோடை வாங்கிட்டு போனதா?
இல்லை, காது தோட்ட சொன்னால் இந்த தோடு வடிவு இல்லையம்மா, கலட்டி போடுவான், நான் தோடு வாங்கிட்டு வரணும்னு சொன்னேன். நான் நினைச்சேன், பவுன் தோடு உண்டாரா நான் வந்துட்டு அது சரி என்று இந்த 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 தோடு தான் இது. இது அந்த தோட்டை காண இல்லை, இவன் எங்கே எறிஞ்சாலும் தெரியாது. பெண் நான் இதை ஒன்று கிடந்த ஒரு தோடு இமிட்டேஷன் கிடந்தது. அப்போ இதை போட்டு இதையும் போட்டு இருந்தேன். எல்லாரும் கழிச்சு பைத்தியமாக்கொண்டு நான் சொன்னேன், அம்பிட்டதுக்கு போட்டால் சரி, காது கேட்க இல்லை, அந்த தோடு கொண்டு வா, இந்த தோடு கொண்டு நான் தோடு தான் சரிதானே நான் போட்டது. போட்டு சொன்னேன், காலை தோடும் பவுன் தான், ஒரு பவுன் தோடும் வெள்ளைக்கல், என்ன கல் வெள்ளைக்கல், மற்ற சிவத்த கல், சின்ன தோடு அரை பவுன், அது மகள் கொண்டு தந்தவ எனக்கு. இப்படி சொல்லி போட்டு நான் பேசாமல் இருந்து இருந்தது. அந்த முதல் நடந்த சம்பவம் தான் இது. நான் வந்து அது வெளியில் போயிருங்கோண்டா வெளியில் போயிருந்தேன். இருக்க இவரை கூப்பிட்டு இவரெல்லாம் என்ன சொன்னால் நாங்கள் கேட்க மாட்டோம், எங்களுக்கு என்று அவன்கிட்ட
அது போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்கிற என்கொயரி தானே.
அவர் நான் சொன்னேன் கேட்டுட்டவர். அப்போ இவன் ஒன்று மடக்கேறாது, ஒன்றும் கதைக்க என்ன வேண்டி இவர் சொன்ன இதே வாங்கில இரண்டு இருக்க நாங்கள் பேருந்து இவர் சொன்னாங்க, ஒன்று சொன்னாங்க இருங்கோ ஐயா வரட்டுமண்டு, இன்ஸ்பெக்டர் ஐயா வரட்டுமண்டு. சரி நாங்கள் மரியாதை நாங்கள் தம்பியாளிட ஒன்று பச்சை தண்ணி நான் குடிக்கிறேன், சாப்பிடே இல்லை. மத்தியா 9 மணிக்கு போனாங்க, 8 மணிக்கு போனாங்க. எங்களுக்கு பசி முக்கியம் இல்லை, எங்களுக்கு இதை நாங்கள் வந்த காரியம் தான் எங்களுக்கு வேணும். என்ன இதை முடிச்சு கொண்டு கதைப்போம் வந்து அவர் சொன்னார், ஆமாம் என்ன செய்ய போகிறீங்க அப்படி போயிட்டு வரட்டோ தம்பி என்று கேட்டார். சரி போ. அப்போ இவ நாங்கள் இப்போ இங்கே இருக்க நாங்கள் எங்களை சொன்னவே முல்லைத்தீவு போய் சொல்லி அங்கே ஓய்ஸோட கதைக்க சொல்லி. அப்போ அங்கே போய் கதைச்ச உடனே நான் சொன்னேன், எனக்கு சரியான சுகம் இல்லை, பனிக்கு முட்டு கதைக்கிறாங்க. அப்போ இந்த இன்ஸ்பெக்டர் ஓய்ஸெல்லாம் ஒரு இந்த செட்டாக நிற்கிற ஒரு ரூமுக்கு. நான் சொன்னேன், මට කතා කරන්න බෑ නෝනා, මට අමාරු. දැන් කකුල අමාරු நான் சொன்னேன். இப்படி මෙයා හරි වෙන්නඩ මැන්නි මේඩෝන அவர் எங்களோட இருந்தவர் இருந்து எங்கள் நகையெல்லாம் களவு சிங்கள මගේ රත්තරන් බඩු ඔක්කොම හොරකම් කරුවා. அந்த மற்ற ஊர் சல்லி 2 லட்சம் தான் என்ன மாதிரி அது சொல்கிறது 2 lakh.
2 lakhs எவ்வளவு? 2,75,000, 75,000.
Sir 2 lakh. அப்போ சொன்னாங்க, அப்போ எங்களை புள்ள காசு அனுப்பினது இவருக்கு. அப்போ சொல்ல, அம்மா காசு அனுப்பினம்மா, கூட சாப்பாட்டுக்கு 60,000 ரூபா, நீங்கள் என்னம்மா இருக்க என்ன கண் தெரியாதம்மா, நான் போய் காரில் அடிபட்டானம்மா, நான் போக மாட்டேனடா. அப்போ இவன் சொன்னான், நீங்கள் எந்த அக்கௌண்ட் நம்பரை அனுப்புங்கோண்டு. நான் நம்பி தனமாக நடக்கிறது என்ன என்ன அனுப்பினான். அனுப்ப அந்த அக்கௌண்ட்டுக்கு என் பிள்ளை மருமகன் போட்டவர் 60,000 ரூபா போட்டவர். 60,000 போட்டார். போட்டு முடிய நான் சுகமில்லாத நான் செக்டோஜனும் ஆங்கரும் வாங்கணும், ரெண்டு ரெண்டு வாங்கி வைக்க எக்ஸ்ட்ராவாக வைக்கிறேன் சுகமில்லை. அப்போ சொன்னேன், நான் 10,000 தாரன், எனக்கு இந்த ஆங்கரும் செக்டோஜனையும் வாங்கிட்டு வாண்டு. இவர் 2-3 நாளாக வாங்கிட்டு வரேன் வச்சு வச்சு அது விளையாடியாச்சு காசு, அந்த காசு விளையாடியாச்சு. நான் ஏன் விடுவான் தம்பி, நான் பொம்பளை, எனக்கு ஆத்த புள்ளையர்க்காக தான் நான் சாப்பிட்றேன், என்ன பிள்ளைகள் போய் சொல்ல முடியுமோ? நான் சொன்னேன், நான் புள்ளியன்ற காசு தான் நான் சாப்பிட்றேன். இப்போ 2 லட்சம் மருமகன் கண்ணு ஆப்ரேஷனுக்கு, அதை நீ பேங்க்கில் போட்டாச்சு பிரச்சனை இல்லை, நான் எனக்கு தெரியுமா போட்ட கூட. அப்போ நான் அப்புறம் போய்க்க சொன்னேன் போலீஸ்கிட்ட, என் அக்கௌண்ட் புத்தகத்தை பேங்க் புத்தகத்தை தர சொல்லுங்க கொண்டு வேற. ஏய் பேங்க் புத்தகத்தை கூட அம்மாட்டேன் என்று சொன்னால் உடனே வந்து அதை எடுத்து கொண்டு வந்து இந்த தலையணைகளை வச்சு போட்டு, அது அதே உங்களோட தந்துட்டேன் எப்போ நீங்கள் என்னம்மா எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்க போய் சொல்லாத, நீ தரையில் என் கையில் சொல்லி போட்டு இவர் போய் இந்த ஒரு சின்ன ஒரு பேக் கொண்டு அதை தடவி பார்த்தார். அதுக்கு இல்லை பின் இங்கே பார்த்தியா, நீங்கள் எங்கேயோ வச்சுட்டு எங்கேயோ தடவுறீங்க. தந்தார் பேங்க் புத்தகத்தை. சரி தந்தா பார்த்தா தம்பி, நான் முதல் ஓப்பன் பண்ண பேங்கில் 50,000 தான் கிடந்தது, ஒரு சதமும் இல்லை. அவன் புள்ள பேருந்து எனக்கு செலவுக்கு அந்த 1 லட்சம், அது 50,000 போட்டுட்டு 50,000 செலவழியம்மான் என்னென்ன செய்யம்மான்னு சொன்னேன் புள்ள. சரி புள்ள, அந்த அது 2 லட்சம் அப்படி இப்படி கண்ணுக்கு நல்லது தானே, அது துடை இல்லை. பார்த்தா காசு இல்லை. எப்படி இருக்கும் எனக்கு சொல்லுங்க. அப்போ உன்னை நம்பித்தானே நான் நடந்தேன், நீ ஒரு புள்ளை என்று தம்பியான பெத்த புள்ள மாதிரி தான் நடந்தான். இப்போ சாப்பாடு கொடுக்கணும், 50 ரூபா முட்டை நான் வாங்கி பொறிச்சு தான் புட்டு கொடுக்க ஆள் அப்படியே கொடுக்கணும். அப்படி தம்பி நான் பார்த்தேன். நாங்கள் காசை பார்க்க மாட்டோம், ஒரு மனுஷத்தை தான் பார்ப்போம். அவன் நல்ல நல்ல பிள்ளை, இன்னும் குறுக்கு வழியாக நடந்துட்டு அந்த மாதிரி. சரியா நான் எல்லாம் போய் சொல்லத்தான் சும்மாவே காசு எல்லாம் சொல்லி போட்டு நான் ஜால வேற அவர் சொன்னார், நீங்கள் அதில் போய் இருங்கோம்மா, இருந்துட்டு ஒருக்கா போங்கோ, இங்கே முல்லத்தீவுக்கு போங்க, அந்த வயசில் கதைகள். நான் அந்த சொன்னேன், நான் இன்ஸ்பெக்டர் ஐயா சொன்னேன், சார் எனக்கு கால் சுகம் இல்லை சார், எனக்கு கதைக்கே இயலாது, தொண்டையில் அடைச்சி போய் பாருங்க பூசிடுவேன் மிக்சர், நீங்கள் இழுக்குது முட்டு இழுக்குது, என்னால் கதைக்க இயலாது, நான் கொஞ்சமாக கதைக்கிற பிரச்சனைன்னு சொல்லிவிட்டோம். நல்லவங்க அவங்க தன்மையாக கதைச்சா தன்மையாக அவங்களும் சொல்லுவாங்களே என்ன. சரி நான் உள்ள சொன்னேன், இப்படி இப்படி காசு நகை எல்லாம் போல
என்று சொல்லிட்டீங்க போலீஸ் ஸ்டேஷனில். இப்போ இதில் வந்து நான் இப்போ எங்கடா இப்போ நான் பொதுவாக வந்து இப்போ மக்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை இதை மீடியாவுக்கு ஒரு மக்களுக்கு சொல்லணுமன்ற தானே நீங்கள் விருப்பப்பட்ட நீங்கள். இப்போ இதில் நோக்கம் என்றால் காசை வாங்கி நான் காசை கொடுத்து என்ன நான் ஏமாற்றப்பட்ட விஷயம் இல்லை, இப்படி ஒரு ஆள் வந்து இன்னொரு இடத்துல ஒருத்தர் ஏமாறக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்கு தான் இந்த மீடியாவுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க. இப்போ இந்த வன்னிமயில் என்ற நபர் வந்து உங்கள்கிட்ட மொத்தமாக எவ்வளோ நகை வாங்கியிருக்கார்?
9.5 பவுன் நகை.
9.5 பவுன் நகை.
எப்படி 9 சொல்லுங்க
ஓ 9. சரி, நிறையண்டாலும் பவுன் தானே.
ஓ அது சரி.
ஆ அப்போ 9.5 பவுன் காசாக எவ்வளோ கொடுத்துருக்குறீங்க?
எல்லா காசுமா 2,70,000 ரூபா.
ஓ இப்போ இவ்வளோ இந்த காசெல்லாம் நீங்கள் கொடுக்கையெல்லாம் அவர் எடுத்தது உங்களுக்கு தெரியாமல்.
பிறகு வந்த காசு
ரைட்,
எவ்வளோ அனுப்பின காசு சொல்ல எவ்வளோ உண்டு.
ஓகே. இதில் வந்து உங்களோட இந்த வீட்டின் பெர்மிட் என்ன பெர்மிட்டு உங்களுக்கு தெரிஞ்சு எடுத்து கொண்டு போனவரா தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாரா?
ஓ பெர்மிட்டா அதை பற்றி தெரியாது போனே எனக்கு.
பெர்மிட்டே இல்லை.
பெர்மிட்டை பற்றியும் தெரியாது.
ஓ
இவர் நான் இப்படி பார்த்துன்னு இருந்தார் பெர்மிட்டை.
ஓகே.
அப்போ நான் இது என்ன பண்ண, ஆனந்தி இந்த பெர்மிட்டே யோசிச்சு போட்டு நான் கேட்கிறேன்.
ம் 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 ம்
என்ன நான் எனக்கு ஏன் தேவையில்லாதவே இல்லை, எந்த அளவுக்கு தான் நான் பார்க்கணும். பிறகுதான் ஆனந்தி இந்த பொமிட்டண்டு இவ யாரோ சொல்லிச்சேன், இவ பொமிட்டா.
ம்
நான் சொன்னேன் கதைக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து நாங்கள் கதைக்க வந்தது நகையும் காசும், பிள்ளைன்ற கதை வேறு.
ம் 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 ம்
நான் கதைக்கிறேன் ஒன்றும் கேட்க ஒன்றுமே கதைக்கல. நான் வந்து இன்னும் பேசுனா நீங்கள் முள்ளத்தீவு போய் கதைச்சிட்டு வாங்கோண்டு முள்ளத்தீவு கதைச்சிட்டு வர அன்று சொல்கிறார், நீங்கள் நாளைக்கு 10 மணிக்கு வாங்கோ கோர்ட்ஸுக்கு, ஜட்ஜ் வருவார்.
ம் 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 ம்.
சரி என்று போனால் அங்கே.
இல்லை, இப்போ என்னென்றால் எங்களுக்கு இப்போ சட்ட ரீதியாக நீங்கள் முன்னெடுத்துருக்கிறீங்க தானே.
ஓ
இப்போ அவர் இப்போ உங்களுக்கு 25ஆம் தேதி சொல்லியிருக்கா, 25ஆம் தேதியில் இப்போ நில விடுவிச்சிருக்க அவரை.
இல்லாமா தம்பி, முதல் 2 லட்சம் கொடுத்தது, அப்புறம் சில்லறையான சாப்பாடு கண்டுபிடிக்கிற காசையும் அவர்கிட்ட கொடுத்தது.
ம் ஓகே. இல்லை இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், அது சரி. இப்போ நீங்கள் நகை காசை எவ்வளவு நகை என்று சொல்லிட்டீங்க. இப்போ அன்றைக்கு வெள்ளிக்கிழமை பொலிசுக்கு போனால் தானே, போயிட்டு அவருக்கு இப்போ பணம் கொடுத்து இப்போ உங்களோட நகையும் காசும் எப்போ தாரேன்னு சொல்லியிருக்கார்.
ஓ இவர் சொன்ன என்னடா, நான் தருவேன்.
ம்
அப்போ இவர் அங்கே ஜட்ஜுக்கு தான் சொல்லியிருக்கிறார், நான் 25ஆம் தேதி கொண்டு வருவேன், கொண்டு தருவேன் உங்கள்கிட்ட.
ம் ம்
அப்போ இவர் போலீஸ் சொன்ன என்னடா, உங்களுக்கு ஆரம்மா உதவிக்கு நிற்கிறேன், ஒருத்தருமே இல்லை தம்பி, தனியத்தான் நான் இருக்கேன், பார்க்குறீங்க தானே, தனியத்தான் இருக்கேன்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஒரு பெண்ஜாதி புருஷன் தான் வந்து என்ன பார்க்குறேன், இவன் விருதுட்டு வந்து பார்ப்பான்ட்டு அவன்.
ம் ம்
அப்போ அந்த அவன் யார் சொன்ன, அவன் சொந்த மில்லியன் இல்லை, பழகின ஆட்கள் அவைன்னு சொன்னுவேன்.
ம் ம் ம்
உங்கள் உரிமையான சொந்தக்காரர் சொன்னாங்க, மச்சால் போட்டே இருக்கா, இவர் தங்கச்சி அன்றைக்கு பக்கத்தில் இருக்கிறார்.
ம் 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 ம்
அப்போ அவரை கொண்டு வந்தால் நகை அவங்கள்ட்ட கொடுப்பேன் நாங்கள், நீங்களுமா வயது போன நேரங்களில் நகையை வச்சுட்டு கொள்ளக்கூடாது, நகையை அவையிட்டே நான் கையெழுத்து போட்டு எல்லாம் கொடுத்தோம் நகைகளை என்று அவர் சொல்லிப்பட்டார் போலீஸ்.
ம் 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 சரி. ம் ம்.
ஆ சரி, thank you.
இப்போ உங்களுக்கு அது அவர் அப்பொழுது கோர்ட்ஸுக்கு போயிட்டு வழக்கு போயிட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டு இப்போ நீதிமன்றத்துக்கு போனால் அவர் எப்படியோ நகையெல்லாம் திருப்பி உங்களோட காசெல்லாம் தரத்தான் வேணும், அதெல்லாம் மாற்றம் இல்லை.
ஓ ஓ
இப்போ அதை தாண்டி இப்போ இந்த விஷயத்தை என்னத்துக்காக நீங்கள் இதை மக்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்க மீடியாவில்?
என்ன எங்களை போல ஏமாறக்கூடாதுன்றதான் அதுதான் நான் சொல்ல சிங்கள மக்களுக்கு சொல்ல போகிறேன் என்றால்,
முக்கியமான விஷயம் அதுதான். என்ன? ஓ நீங்கள் சிங்களத்தில் சொல்லுங்கள்.
අක්කා මල්ලි අම්මා තාත්තා ඔක්කොමට වඳිනවා මම. අපේ ගෙදර ஒரு එක්කෙනෙක් ජෝසප් කෑමේ වැඩ කරන ළමයා එක්කෙනෙක් ඇවිල්ලා හිටියා. එයා ඇවිල්ලා අපේ 4 මාසයක් හිටියා. ඉතින් එයා රත්තරන් බඩු සල්ලි ඔක්කොම හොරකම් කරුවා. හොරකම් කරලා ගියා. මම පොලිසියට ගිහිල්ලා කතා කරලා දැන් එයාට කෝට් එකේ එරවන්නේ. එතකොට ජජ් එක්ක කතා කරලා දෙන්නම් කියලා කියාද. ඒක வேற என்ன
ரைட். இப்போ விஷயத்தை சொன்னீங்கன்னா காணுமாம்மா. சரியா? இதில் வந்து ஓகே.
வீடிக்காமல் சொன்னேன்.
சரி.
நான் சொன்னேன், මම තමයි එහෙම ගියා නම් ඕගොල්ලන්ට එන්න නෑ, ඕගොල්ලන් බලන්න කවුරුද කියලා බලන්න දැන් ඔක්කොම හොර අය அது හොර අය ආවිල්ලා අහනවා ගෙදර තියෙනව රූම් තියෙනවද ආන එකට අර ගෑල්ල.
ஆ ம் ம் சரி. இப்போ மிக முக்கியமாக தீராவுண்ட நேயர்களுக்கு, தீராவுடைய சொந்தங்களுக்கு இதில் நான் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லணும். ஏனென்றால் ஒரு தனிநபர் சார்ந்த விடயத்தை வந்து ஒரு மீடியா மூலமோ அதாவது சமூக வலைத்தளங்கள் மூலமோ வந்து நாங்கள் அதை கொண்டு போய் ஒரு பிரசுரிக்கிறதோ அல்லது ஒரு விமர்சனப்படுத்துதலோ அது வந்து அதாவது மீடியாவினுடைய பிரதான நோக்கம் இல்லை. இதில் என்ன காரணம் என்றால், இப்போ வன்னிமயில் சார்ந்த ஒரு விடயம், அதாவது ஒரு நடன கலைஞர், அவர் ஒரு பிரபலமாக இருந்தவர், அவர் ஒரு பொது வழியில் ஒரு மீடியாவை தேட வழிகிட்ட பிறகு நாங்களும் அவருக்கு அவருடைய இது ஒரு யாரோட ஏமாற்றப்பட்டு விட்டார், அதுக்கு மக்கள்கிட்ட உதவி கோரியிருந்தவர், அவருக்கு சார்பாக நாங்களும் எங்களுடைய மீடியாவில் அவற்றை நிலப்பாட்டை சொல்லி இதை போட்டிருந்த நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய விரும்பியவர்கள் யாரும் அவருக்கு போய் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அந்த நல்லெண்ணத்தோடு நாங்கள் தொடங்கினாங்க. ஆனால் நிலப்பாடு வந்து அப்படியான விடயமாக இருக்கவில்லை. அதுக்கு பிறகு அதனுடைய உண்மைத்தன்மைகள் வந்து முழுமையாக வெளிவந்த பிறகு அந்த விடயத்தையும் நாங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நிலப்பாடு கட்டாயம் தானே. ஏனென்றால் ஏராளமான நேயர்கள் அதை கேட்டிருக்கிறார்கள், இதனுடைய உண்மைத்தன்மையை சொல்லுங்கொண்டு. அதன் பிரகாரம்தான் இந்த நேர்காணல். என்றால் நாங்கள் சொல்வதை விட அம்மா சம்பந்தப்பட்ட அம்மா தன்னுடைய நிலப்பாட்டை நேரடியாக சொந்தங்களுக்கு எங்களுடைய தீரா நேயர்களுக்கு சொல்வது தான் சரியான முறையாக இருக்கும். அதை தாண்டி இதில் வந்து தனிப்பட்ட விதத்தில் வன்னிமயிலுக்கோ எங்களுக்கோ எந்த கோபதாபமும் இல்லை. மற்றது அவரை நாங்கள் இப்போ அதாவது பொது வழியில் விமர்சிக்க வேண்டிய தேவையும் இல்லை. இப்போ அம்மா சொன்ன விஷயமும் அதுதான். ஏனென்றால் எனக்கு நான் இப்பயும் என் அம்மா என்ன சொல்கிறான்டா, அவன் நல்ல புள்ள, என்ன அவன் ஏன் இப்படி மாறினான்றதை எனக்கு தெரியலை என்ற அம்மா. ஏன்னா அந்த நம்பிக்கை தன்மை இன்னும் வந்து அம்மாவோட மனசில் இருக்குது. இவ்வாறான விடயங்கள் நான் பொது வழியில் ஒரு விஷயத்தை நேயர்களுக்கு சொல்கிறேன். என்னென்றால் அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய எங்கள் தமிழ் உறவுகளாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற எங்களுடைய தமிழ் உறவுகளாக இருந்தாலும் சரி, என்னென்றால் ஒருவருடைய நிலப்பாடு, இப்போ நாங்கள் இந்த சமூக ஊடகங்களை பொறுத்தளவில் அது யூடியூப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம், எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த உதவி கோருதல் என்ற ஒரு விடயம் என்னால் ஏழைன்னு சொல்லி சொன்னால், ஏன்னால் அதனால் பயனுள்ள பயனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஏனென்றால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து அந்த உதவி போய் சேர்ந்து அவர்கள் வந்து அதில் அந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் வெளியில் வந்து உண்மையிலுமே அவர்களுக்கு அது ஒரு அவையின் வாழ்க்கை தரத்தையே மாற்றக்கூடிய மாதிரியான அந்த உதவி திட்டங்கள்லாம் அமையப்பெற்றிருக்கிறது. அதுக்கு உண்மையிலும் அது தமிழர்கள், அது ஈழத்தமிழர்களாக எங்கிருந்தாலும் அவர்கள் சார்பில் நாங்கள் பெருமை கொள்ள வேண்டிய விஷயம். ஏனென்றால் அவ்வாறான விடயங்கள் இருப்பது. ஆனால் இதை தாண்டி அந்த அதாவது பொய்த்தன்மையோடு ஏராளமான விடயங்கள் இந்த சமூக ஊடகங்களில் இன்றும் உலாவிக் கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் இப்போ ஒரு தன்னுடைய நிலப்பாட பொய்யான முறையை சொல்லி இப்போ வெளியில் இருக்கிறாக்கள்கிட்ட அவர்கிட்ட ஒரு 10, இவர்கிட்ட ஒரு 20, இவர்கிட்ட ஒரு 30ன்னு சொல்லி அந்த எல்லாருடையும் காசை வாங்கி அது ஒரு ஏமாத்துகிற ஒரு குணம் தானே. உண்மையிலும் பொது வழியில் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்றால், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பொது வழியில் நீங்கள் வந்து யாருக்கும் உதவி செய்வதாக இருந்தால் அந்த உதவியை வந்து ஒன்று நீங்கள் நேரடியாக செய்யுங்கள், அல்லது நீங்கள் அதை நன்கு ஆய்ந்து ஆராய்ந்து அவர்களுக்கு இவ்வாறான உதவிகள் நிச்சயம் தேவை என்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் யோசித்து செய்தீங்கன்னா தான் அந்த உதவிகள் வந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு பிரயோசனமாகவும் இருக்கும், முழுமையாக போயும் சேரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். உண்மையில் இவ்வளவு நேரமும் வந்து அம்மாவை தன்னுடைய நிலப்பாடுகளை சொல்லியிருந்தால் இந்த இவ்வாறான ஒரு சூழலில் இருந்து அம்மாவுடைய மனநிலை, அதாவது இந்த ஏமாற்றப்பட்ட இந்த மனநிலையிலிருந்து அம்மா நிச்சயமாக, அம்மா நீங்கள் கவலைப்படுறீங்களா? அப்படியான விஷயம் நடந்துட்டுன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா?
கவலைப்படுறது, யோசிக்கிறது.
அது ஆனால் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், அப்படி தானே?
இல்லை, நான் ஒருத்தருக்கும் நம்பிக்கை செய்ய முறை செய்ய இல்லை, எனக்கு வந்து செய்துட்டானேண்டா எனக்கு இது
கண்டிப்பாக. சரி, நாங்கள் நிறைவுக்கு போவோம்.
பாத்தியா?
நிச்சயமாக வந்து இன்றைய நாளில் இந்த ஒரு நேர்காணல் எல்லோருக்கும் வந்து சரியான உண்மைத்தன்மையை வெளிக்காட்டியிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். மிக முக்கியமாக நாங்கள் இன்னொரு நேர்காணல் இன்னொரு விடயத்தோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.